ஒரு மலையாள படம் ஷூட்டிங்காக வந்தேன். ஒரு நிஜ சம்பவம் அது, அதற்காக வந்தேன். முடிஞ்சிருச்சு, என்னோடய ஷூட் முடிஞ்சிருச்சுன்னு தான் இப்போ கிளம்பிட்டுருக்கேன்.
சார், நகைச்சுவை நடிகர் சூரி வந்து இப்போ வந்து நகைச்சுவையிலிருந்து கொஞ்சம் மாறி அவருடைய அந்த இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
என் தம்பி அவன்
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
அவன் எதுவுமே இல்லாமல் கஷ்டப்பட்ட காலத்துலேருந்து எனக்கு தெரியும். அவனுடைய சொந்த உழைப்பால் இந்த இடத்துக்கு வந்திருக்கான். இன்னும் நிறையா சக்ஸஸ் அவன் பார்ப்பான். ஏன்னா அவன் ரொம்ப கடினமான உழைப்பாளி. அவனுக்கு இன்னும் நிறைய வெற்றிகள் கடவுள் கொடுக்கணும், கொடுப்பார்.
வந்து சினிமாவில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து இருந்துருந்துச்சு. இப்போ அதையும் தாண்டி தரம் தாழ்ந்த விமர்சனங்கள் வந்து கொஞ்சம் வந்துருக்கு. அது உங்களோட பர்சனல் லைஃப்
அது ஒன்றும் பண்ண முடியாது. தரம் தாழ்ந்த விமர்சனம் பண்ணுறவங்க வந்து மனநோயாளிகள். அவங்கள நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. அவங்களும் இருந்துட்டு தான் இருப்பாங்க, வேறு வழி இல்லை. நம்ம நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்படி தான் போயிட்டுருக்கோம். ஒரு சில நேரத்தில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பட் பரவாயில்ல, ஏன்னா உள்ளுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு நம்மளை நம்மளே மல்லாக்கப்படுத்திட்டு எச்சு துப்புற மாதிரி தான் துப்பிட்டு இருப்பாங்க. அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. அது அவர்களை கடந்து போயிடணும் நம்ம.
படம் இயக்குறது இப்போ கொஞ்சம் ரொம்ப குறைவா போயிடுச்சு. புதிய படம் புதிய படம் இயக்குறது வந்து ரொம்ப போராட்டமா இருக்கு அப்படிங்கிறது ஒரு பக்கம்.
இல்லை இல்லை
இன்னொன்று தேட்டர்கள் அதிகமா குறைஞ்சிக்கிட்டே வருது. இதெல்லாம் எது தமிழ் சினிமாவோட வளர்ச்சியை பாதிக்குமா அப்படி?
இல்லை, தமிழ் சினிமா வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். எதையும் யாராலையும் ஒன்றும் செய்ய முடியாதுங்க.
இல்ல,
இப்போ இயக்குறது அப்படின்னு சொன்னீங்கன்னா, நான் வருஷத்துக்கு ஒரு படம் இயக்கிட்டு தான் இருக்கேன். ஏன்னா நான் வினோத சித்தம் முடிச்சுட்டு தெலுங்கில் பண்ணேன். போன வருஷம் என்னோடய படம் தெலுங்குல ரிலீஸ் ஆச்சு. இப்போ இந்த இப்போ ஜூலை ஆகஸ்ட்டில் ஆரம்பிச்சிருக்கேன் ஒரு படம். அந்த வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணது நடந்துட்டு தான் இருக்குது. தேட்டர்ஸ் மூடுறது அப்படின்றது, ஏன்னா தேட்டர்ஸுக்கு மக்கள் வருவது வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு. அதுவும் வந்து இந்த மாதிரி கிராமப்புறங்களில் இருக்க தேட்டருக்கெல்லாம் யாருமே வர்றதில்லை. இந்த முதல் நாள் முதல் ஷோவுக்கு வர்ற எண்ணிக்கையெல்லாம் பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் அவங்களால சர்வே பண்ண முடியாமல் பண்ணுறாங்க. பட் ஆனால் மல்டிப்ளெக்ஸ் தேட்டர்ஸ் நல்லா ரன் ஆகிட்டு தான் இருக்குது. சினிமா வந்து எப்போவுமே வேறு வேறு ரூபத்தில் சினிமா புதுசு புதுசாக நமக்கு வந்துக்கிட்டே தான் இருக்குமே தவிர சினிமா வந்து ஒன்றுமே பண்ண முடியாது.
ஓடிடி இணையதளங்கள்லாம் தேட்டர்களான வருகையை குறைக்குது.
அப்படியெல்லாம் கிடையாது. நீங்கள் என்னவா இருந்தாலும் சரி, தரமாக இருந்தால் ஓடும். ரசிகர்கள் இருக்கிற வரைக்கும் சினிமா இயங்கிக்கிட்டே தான் இருக்கும். அது ஒன்றும் பண்ண முடியாது.
அப்புறம் இது எங்கே போனாலும் கேட்குற கேள்வி தான். வடசென்னை பற்றி அப்டேட்.
வட சென்னை டூ வரும் வரும், அதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு, வரும்
ஆவண கொலைகள் மற்றும் ஜாதி ரீதியானது வந்து கொஞ்சம் அதிகரிக்கிற மாதிரி மக்கள் மத்தியில் இருக்கு.
அது அது குறித்து ஏதாவது ஒரு படம் பண்ணதுக்கு உங்களோட
சார். எடுத்திருக்கோம், அது வந்துக்கிட்டே தான் இருக்குது. அது ஒன்றும் பண்ண முடியாது சார். அது வந்து தனி மனிதன் மனசில் மாற்றம் வரணும் சார். அதை நோக்கி நம்ம எடுத்துகிட்டு போகணும். அது அது ஒரு சில நேரத்தில் அதை நம்ம விமர்சிக்கவே கூடாது. அது அப்படி தான். நம்ம என்னதான் விமர்சனம் பண்ணாலும் நடக்கிறது நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை தாண்டி இந்த குழந்தைகள் மனசில் நல்ல விஷயத்தை விதைச்சா அடுத்த தலைமுறை மாறும் அப்படின்றதுக்காக தான் ஒரு சில வேலைகள்லாம் பார்த்துட்ருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் அதை செய்வோம்.
குற்றாலத்துக்கு வந்து நிறைய சுற்றுலா பயணிகள் ஆண்டுக்கு ஒரு கோடி பேர் சுமார் வராங்க. இப்போ பழைய குற்றாலத்துல ஒரு இருபது நாளைக்கு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க.
இயற்கையோடு ஒன்றுமே மோதவே முடியாது. நம்ம நம்ம வழி விட்டுறணும்.
அது அதுக்கு வந்து இல்ல இல்ல.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.